சிவபெருமான் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா கன்னி ராசி தாங்க. புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்கள் புதனோட தாக்கத்தில் இருக்கிறதுனால எப்போதுமே அறிவுத்திறனில் பிரகாசமாக இருப்பாங்க. புதன் கிரகம் மற்ற கிரகங்களோடு ஒப்பிட்டு பார்க்கையில் பார்த்திங்களா இது இளவரசர் அப்படின்னு கூட அழைக்கப்படுதுங்க. இந்த கன்னி ராசியை இந்த கிரகம் ஆளப்படுவதனால எப்போதுமே அறிவில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இந்த கன்னி ராசி நண்பர்கள். இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை பெற போகிறாங்க, இந்த கார்த்திகை மாதத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன, அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் என்ன, இதை எல்லாமே தொடர்ந்து தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எங்களுடைய ராசி இந்த டைம் நல்லா இருக்குது, ஆனால் இன்னும் யோகமாக அமைய நம்ம என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த கன்னி ராசிக்காரர் பார்த்திங்கன்னா எப்போதுமே பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் வந்து வேலையில் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அதாவது எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவுவது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. தூய்மையை அதிகமாக விரும்புவாங்களாம். மேலுமே வாசிப்பு பழக்கத்தை விரும்புவாங்களாம். இயற்கையோட நேரத்தை செலவிட விரும்பக்கூடிய ராசிக்காரர் இந்த கன்னி ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எப்போதுமே மற்றவங்களோட அர்த்தமுள்ள விவாதம் செய்ய மட்டுமே இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே கன்னி ராசியின் அற்புதமான குணங்கள் நிறைய இருக்குது. அதில் நம்ம ஒரு சிலதை மட்டும் பார்ப்போங்க. மிகுந்த பொறுப்போடனும் இருக்கிறதுனால அவங்க தொழிலில் சிறந்து இருப்பாங்களாம். கடின உழைப்பாளியாகவும் நேர்மையாளியாகவும் திகழக்கூடியவங்க. வேலையில் ஒரு பெர்ஃபெக்டாலாக பார்க்க போகக்கூடியவங்க இந்த கன்னி ராசி நண்பர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். கன்னி ராசியில் பார்த்தீங்களா கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு உறவில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அதை பற்றி ஆழமாக சிந்திப்பாங்களாம். அதே மாதிரி எப்போதுமே விவரமாக இருப்பாங்களாம். ஒருவர் மீது காதல் கொள்ளும் போதும் கூட ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படக்கூடியவங்க இந்த கன்னிராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய கன்னிராசி நேயர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைய போகுதுங்க. கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு யோகங்கள் அப்படின்னு எடுத்தோமா, சுக்கிரன் செவ்வாய் இருவருமே தங்களோட ஆட்சி பலத்தை விட்டு பெயர்ச்சியாக போகிறாங்க. சூரியன் தனுசு ராசியில பயணிக்கிறாருங்க. புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. சனி பகவான் பனிரெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆக போகிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை மதன ராஜகோபால யோகத்தையும் கொடுக்குங்க. மேலுமே சூரியன் செவ்வாய் இணைவ மகா யோகம் என அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையினால பிருகு மங்கள யோகமானது உருவாகிறது. சுக்கிரன் சூரியன் சேர்க்கையினால சுக்கிர ஆதித்ய யோகமே உருவாக போகுதுங்க. இப்படி கார்த்திகை மாதம் முழுவதுமே பல அற்புத யோகங்கள் இருக்கு. இது பனிரெண்டு ராசிகள்லையுமே தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெற போறீங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னி ராசியினருக்கு ராசியாதிபதியான புதன் பத்துக்கு உடைய தொழில் ஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திலேயே வருங்க. இருபதாம் தேதி வரைக்குமே நிற்கிறாரு. அதற்கு பிறகு மூணாம் வீட்டிற்கு வருகிறாருங்க. நல்ல ஒரு பொருளாதாரம், வருமானம், பணவரவு, வசதி வாய்ப்புகள், வராத பணம் எல்லாமே கைக்கு வந்து சேரும். இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுங்க. மேலுமே கடுமையான முயற்சிகளை போடுவீங்க. வாழ்க்கையில் இனி அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறது போன்ற சிந்தனைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்களா உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் மாதமாக இந்த மாதம் பார்த்தீங்களா உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்குங்க. தந்தை சொத்து, பூர்வீக சொத்து இதை பற்றி பேசுவதென்றால் பத்தாம் தேதிக்குள்ளே அதனை செஞ்சு கொள்வது ரொம்ப நல்லது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதி வரைக்குமே மூன்றாம் வீட்டில் இருக்கிறாருங்க. நல்ல ஒரு அமைப்பாக இது உங்களுக்கு இருக்குது. நீங்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களிலுமே வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியான விஷயங்கள் நன்றாக இருக்கும். மேலுமே மன ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மேலுமே மனதில் குழப்பம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா? ஒருவருடைய மனதுக்கு காரணமானவர் சந்திர பகவான் தாங்க. இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு சந்திர தரிசனம் செஞ்சாலே உங்களுடைய மனக்குழப்பங்களானது முழுமையாக தீர்ந்து விடுங்க. மேலுமே சனி பகவானை பொறுத்த வரைக்குமே பன்னெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்க. அப்போது கண்டக சனியில இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே நீங்கும். ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு குடும்பம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களை பன்னெண்டாம் தேதிக்குள்ளே பார்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தோமா, அடுத்தடுத்து யோகம் உங்களுக்கு வரப்போகுது. சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா இது போன்ற விஷயங்களை பன்னெண்டாம் தேதிக்கு மேலே வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. குரு பகவானை பொறுத்த வரைக்குமே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பத்தாம் வீட்டிற்கு வருகிறாருங்க. அங்கு வக்கர கதியில இருக்க போகிறாரு. நாலு ஏழுக்கு உடையவர் தாங்க பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. குரு பத்தாம் இடத்துக்கு வரும்போது மிகப்பெரிய யோகங்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். தொழில் வளர்ச்சி, வீடு சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். மேலுமே பார்ட்னர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரம் செழிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். மேலுமே நீங்கள் தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைகள் எல்லாமே நீங்கும். தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக மாறப்போகுது. அதே மாதிரி தொழில்லையுமே வளர்ச்சி உங்களை நீங்கள் காண போகிறீங்க. தொழிலுக்கு உண்டான சிந்தனைகளை அடுத்த கட்ட பயணங்கள் நிச்சயமாக நடப்பதற்கு அதீத வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான யோகமும் கூட உங்களுக்கு காத்திருக்கு. நல்ல தூக்கம் ஏற்படும். எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாத போன்ற நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். மன நிம்மதி, அதீத தைரியம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது உங்களுக்கு.
அடுத்து கன்னி ராசி நம்ம நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க? கன்னி ராசி உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு புத்திசாலித்தனம், தைரியத்தோடு செயல்பட்டு பணிகளில் வெற்றி பெறும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமைய போகுதுங்க. ஜகை சகாய ஸ்தானத்தில் மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கும் சூரியன் உங்களோட வாழ்க்கையில் இருந்து வந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். காய்ந்து போன நிலத்தில் மழை பெய்வது போல சங்கடப்பட்டு கொண்டிருந்த உங்களோட வாழ்க்கையில் வளம் ஏற்படுங்க. மேலுமே தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகரிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் நிலைகள் உங்களுக்கு உருவாகுங்க. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றி அமையும். அதே மாதிரி சுய தொழில் செய்கிறவங்களுக்கு பணியாளர்களோட ஒத்துழைப்புமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களோட பலமானது அதிகரித்து நீங்கள் வெற்றி பெறும் யோகங்களுமே காத்திருக்குங்க. மேலுமே சந்திராஷ்டமம் டிசம்பர் ஒன்று ரெண்டு இந்த நாளில் மட்டும் பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமையும். மேலுமே நடராஜரை வழிபட வாழ்வில் திருப்பம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். அடுத்ததாக பார்த்தோமா கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எடுத்த வேலையை முடிக்கும் ஆற்றலும் தெளிந்த சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக மாறப்போகுது. சத்ரு ஜெயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனியும் யோகக்காரனான ராகுவும் உங்களோட வாழ்க்கைக்கு புதிய பாதையை காட்டுவாங்க. இது வரைக்குமே இனி இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். வியாபாரம் தொழிலில் தோன்றிய போட்டியாளர்கள் இருந்த இடம் தெரியாமல் விலகி செல்வாங்க. மேலுமே இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். துணிச்சல், உடல் நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு எல்லாமே விலகும். அதே மாதிரி வம்பு வழக்குகள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாமே மாறும். நீங்கள் எடுக்கும் வேலைகள் ஒவ்வொன்றிலுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் உங்களோட செல்வாக்குமே அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியான ஒரு சூழலானது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. அதே மாதிரி சந்திராஷ்டமம் டிசம்பர் ரெண்டு மூணு இந்த டேட்டில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உலகளந்த பெருமானை வழிபட உங்களோட வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மன வலிமையும் புத்தி சாதுரியமும் கொண்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் யோகமான மாதமாக மாறப்போகுது. தைரிய வீரியகாரகன் செவ்வாய் டிசம்பர் ஆறு வரைக்குமே முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரித்து நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளை எல்லாமே வெற்றியாக்குவாருங்க. மேலுமே புதிய இடம், வீடு வாங்குவது அப்படிங்கிறது கனவாக இருந்த நிலைகள் எல்லாமே மாற்றி நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. மேலுமே மருத்துவம், ரியல் எஸ்டேட், உணவகம், கெமிக்கல், பில்டர்ஸ் தொழில்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் அடையும். மேலுமே காவல்துறையில் செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை எல்லாமே அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே முடிவிற்கு வரும். மேலுமே சொத்து விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலுமே தொழில் நிறுவனம் நடத்தி வரவங்களுக்கு பணியாளர்களோட ஒத்துழைப்புமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே நீங்கள் தொடர்ந்து நவகிரகங்களில் புதன் பகவானை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே அது சரியாகும். மேலுமே முருகனை வழிபட உங்களோட வாழ்க்கையில் பல நன்மைகளும் ஏற்படுங்க.
என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கன்னிராசி நேயர்களாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.